போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரிய ஓம் தமிழ் நாள்காட்டி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நம் மக்கள் நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அது வரவேற்கத்தக்கது. அதுக்கு சிறந்த ஆசிரிய பெருமக்களை தேடுறாங்க. அவங்களுக்கு நல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கா, உண்மையாக தெரிஞ்சிருக்கா, நல்ல ஆசிரியர் தானா, அவங்க சொல்லி கொடுக்கறதுல உண்மையா அப்படின்னு ரொம்பவே ஆராயிறாங்க. ஆனால் சிறந்த ஆசிரியர் தேடுற நாம அந்த ஆசிரியர்கிட்ட படிக்கிறதுக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறோமா அப்படின்றதையும் யோசிக்கணும். இதுக்கு பேராசிரியர் ஒருத்தர் ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தார். இந்த மாதிரி பல பேர் வந்து இருக்கிறதில்ல அப்படின்னு. ஒரு பேராசிரியர் ஜப்பானியை சேர்ந்த ஒரு குரு நானின் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட ஒரு உபதேசம் கேட்க போனார், ஒரு விளக்கம் கேட்க. ஏன்னா அந்த நானின்கிறவர் ரொம்ப பிரபலியமாக இருந்தவர் அப்போ ஜப்பானில். இவர் ரொம்ப தூரம் நடந்து கால்களுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் பார்க்க போயிருக்காரு. இவர்கிட்ட கார் இருக்குது, வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த குரு இருக்கிற இடம் அந்த அளவுக்கு ரொம்ப ரூரல் ஏரியா. கஷ்டப்பட்டு போய் பார்க்கும்போது அவர் ஒரு குடிசையில தான் இருந்திருக்காரு. இவர் வெல் செட்டில்டு. அட, இப்படி ஒரு குடிசையில் இருக்கிறவரையா நம்ம பார்க்க வந்தோம்? இவரால் ஒரு கார் வாங்க முடியல, ஒரு பெரிய பில்டிங்கெல்லாம் கட்ட முடியல, இந்த அளவுக்கு இவரை போய் ஃபேமஸாக வச்சுருக்காங்களே, இவருடைய அறிவெல்லாம் இவ்வளவுதானான்னு சொல்லி இவருடைய அந்த செல்வாக்கு தான் ஒரு மமதையை தந்ததோ தவிர அவருடைய அறிவை ஆராயறதுக்கு இவருடைய மனம் ஏற்றுக்கலை. இருந்தாலும் அவர் குரு அல்லவா, அவர் வந்த மாணாக்கரை வந்து ரொம்ப வகையோடு உபசரித்தார். வாப்பா வான்னு சொன்னார், உட்கார வச்சார். நீங்கள் ரொம்ப கலப்பாக வந்திருப்பீங்க, உங்களுக்கு நான் கொஞ்சம் தேநீர் ரெடி பண்ணி கொண்டு வந்து தரேன்னாரு. அதாவது டீ போடணும்னா தண்ணி கொதிக்க வைக்கணும் இல்லையா? இவர் தண்ணி கொதிக்க வச்சார். அந்த சமயத்தில் இவர்கிட்ட தேடி வந்துட்டுமேனு இவருடைய மனசும் கொதிக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கிறம்போது அவர் டீ போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. வர்றதுக்கு முன்னாடியே குரு மாணாக்கருடைய எண்ணம் என்ன, இயல்பு என்ன அப்படின்னு கரெக்டாக அவர் புரிஞ்சு வச்சுட்டார். எந்த குருவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய மாணவனுடைய இயல்பை கரெக்டாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க பார்க்கலினா கூட சரி. கொண்டு வந்து ஒரு கோப்பையை வச்சு அதில் தேநீரை ஊற்றுறாரு. ஊற்றும்போது அது நிரம்புது. மெதுவாக தான் ஊற்றுறாரு, ஆனாலும் நிரம்புது. அடுத்து இன்னும் ஒரு டிராப் விட்டால் கூட நிரம்பி வழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு சூழலில் கூட அவர் நிறுத்தலை. ஐயா ஐயா நிறுத்துங்க நிறுத்துங்க, நிரம்பி வழிய போகுது, இதுக்கு மேலே கொட்டுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த குரு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டார். நிரம்பி வழியுது, கொட்டுறது வேஸ்ட்டுன்னு சொன்னீங்களே, அது கோப்பையிலையா அல்லது உங்கள் மனசுலையா? அப்பதான் இவருக்கு நெத்தியடி அடிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா இவரும் ஒரு பேராசிரியர். அதாவது ஒரு குரு கிட்ட நம்ம உபதேசம் கேட்க போறோம்னா நம் மனதை வெற்றிடமாக வைத்துக்கொண்டு செல்ல வேண்டும்.
அந்த குரு நல்லவரா கெட்டவரா ஒரு சிறந்தவரா என்பதை முதல்லயே நம்ம ஆராய்ச்சி செஞ்சுட்டு தான் நம்ம குருவை தேடி போறோம். போகும்போது வெற்றிடமாக கொண்டு செல்ல வேண்டும். அப்பதான் முழுமையான ஞானத்தை நம்ம பெற முடியும். இதை நானின்கிற குரு மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி அந்த பேராசிரியர் தன்னுடைய முன்னுரையில பதிவு செஞ்சிருக்கார். ஆக எதையுமே நாம் கற்றுக்கொள்ள செல்கிறோம் என்றால் குருவை ஆராய்வதோ அல்லது எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்வதோ அவருக்கு தெரிந்திருக்கிறதோ என்று நினைப்பதோ கூடாது. இதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.